அக்கா. ம்.
என்ன தாத்தா நீங்க எங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீங்க எல்லாரும் இப்படி கிளம்புறதுக்கு தயாரா இருக்கீங்க?
அம்மாடி, உனக்கு ரொம்ப பெரிய மனசுமா. இவ்வளவு நாளா இவங்க எல்லாரையுமே ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டேன். இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா. இவங்களுக்கு நிம்மதியா நிழல்ல உட்காந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்து வைக்கல. ஊருக்கு போய் ஆடு மாடு மேய்ச்சாதான் இவங்களுக்கு எல்லாருக்கும் புத்தி வரும்.
ஐயோ வேணாம் தாத்தா, வயசு பொண்ணுங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
கஷ்டப்படட்டுமா? யார் யாருக்கு என்னென்ன நடக்கணும்னு இருக்கோ அதான் நடக்கும்.
இல்ல தாத்தா, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகுற வரைக்கும் எங்க வீட்லயே இருக்கட்டும்.
ஏமா, இந்த மாரியம்மாவுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா எவ பேச்சோ கேட்டுக்கிட்டு தேவன் மருந்தை மாத்தி வச்சிருப்பா. கடவுள் உன் பக்கம் இருந்ததுனால உன் புருஷனை நீ காப்பாத்திட்ட. இல்லைன்னா தேவனோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? உதவி கேட்டு அண்டி வந்தவங்க காலடியில தான் இருக்கணும், தலைமையில ஏறி உட்காரக்கூடாது. இவங்க பண்ணது எப்படி இருக்குன்னா, பரம் கொடுத்த சிவன் தலையில கையை வச்சு பார்த்தானே ஒரு அரக்கன், அது மாதிரி இருக்கு. போதும்மா, இவங்களால நீங்க பட்ட கஷ்டமெல்லாம் போதும். இனிமே நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா அந்த பாவமெல்லாம் என்னதான் வந்து சேரும். நாங்க கிளம்புறோம்.
கொஞ்சம் நில்லுங்க தாத்தா. பாட்டி, இவ்ளோ நடந்துட்டு இருக்கு, நீங்க எதுவுமே பேசாம நிக்கிறீங்க. உங்களை தான் கேக்குறேன், அவங்க எல்லாரையும் போக வேண்டாம்னு சொல்லுங்க பாட்டி.
அவங்க போகட்டும் விடு.
நீங்களா இப்படி சொல்றீங்க பாட்டி?
ஆமா, நான் தான் போக சொல்றேன், அவங்க போகட்டும். இவ்வளவு நாள் தேவன் இவங்கள வெளியில போக சொன்னா நான் தான் வேண்டான்னு சொன்னேன். இப்ப நானே போக சொல்றேன், நீ எதுக்குமா வேண்டான்னு சொல்ற? அவங்க அவங்க ஊருக்கே போகட்டும்.
மாரியம்மா, என்ன உங்க மூத்த பொண்ணா நினைச்சுக்கோங்க. நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. ரேவதி காயத்ரி கல்யாணம் வரைக்கும் நீங்க யாரும் இங்கிருந்து போக வேணாம். தயவு செஞ்சு இங்கேயே இருங்க.
எதுக்கு இருக்கணும் இந்த வீட்ல? நான் எதுக்கு இருக்கணும்னு கேக்குறேன். எனக்கு திருடி பட்டம் கொடுத்தீங்க, கொலகாரின்ற பட்டம் வேற கொடுத்தீங்க. பணத்துக்காக இந்த வீட்டு ரகசியத்தை வெளியே சொல்றவன்னு சொன்னீங்க. எல்லாத்துக்கும் மேல என் பொண்ணுங்க முன்னாடி என் கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளனா உன் புருஷன்.
ஆமா, நான் கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளினேன். ஏன் தள்ளின? நீ என்ன பண்ண? யார் எங்களுக்கு எதிரியா இருக்காங்களோ அவங்கெல்லாம் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ். யார் எங்களுக்கு நல்லது பண்றாங்களோ அவங்கெல்லாம் உனக்கு எதிரி. ஒரு பொம்பளை இப்படி கூடவா இருப்ப? கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம எல்லாரையும் குறை சொல்லிட்டு இருக்க.
குறை சொல்றது கூட ஒரு அளவு இருக்கு. அதுக்காக பொம்பளைன்னு கூட பார்க்காம கழுத்து பிடிச்ச வெளியில தள்ளுறது.
முதல்ல உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி இருக்கணும். மாரியம்மா கெட்டதுக்கு நீதான் காரணம். அம்மா செய்யறது தப்புன்னு தெரிஞ்சும் ரேவதியும் காயத்ரியும் இவங்களை மாத்துறதுக்கு கொஞ்சம் கூட முயற்சி பண்ணல. குடும்பத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் கெட்டவங்களா இருப்பாங்க. ஆனா இவங்க எல்லாருமே ஒரே குட்டையில ஊறின மட்டைங்களா இருக்காங்க. தாத்தா, முதல்ல இந்த முத்துப்பாண்டிய ஊர்ல கொண்டு போய் விட்டு வயல்ல வேலை செய்ய வைங்க, எல்லாமே சரியாயிடும்.
ஆமா, இந்த சோம்பேறி வயல்ல வேலை செய்யாம கலெக்டர் வேலையா பார்க்க முடியும். டேய் முத்துப்பாண்டி, கிளம்புடா உடனே.
என் தம்பி வெளியில போனா நானும் தான் வெளியே போவேன். அவன் ஊர்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நான் மட்டும் எப்படி இங்க நிம்மதியா இருக்க முடியும்? நானும் கிளம்புற ஊருக்கே.
போ. ரேவதியும் காயத்ரி இங்கே இருக்கட்டும், அவங்கள நாங்க பாத்துக்கிறோம்.
அது எப்படி? அது முடியாது. மாடையும் கண்ணுக்குட்டியும் பிரிக்கணும்னு பாக்குறீங்களா?
அம்மா, ஏமா இப்படி இருக்கீங்க? அவங்க தான் உங்களே போக வேண்டாம்னு சொல்றாங்க.
ஒவ்வொருத்தரா நம்ம மூஞ்சில கரிய பூசிட்டு இருக்காங்க. உனக்கு கொஞ்சம் கூட ரோஷமே வரலையா? இங்கே இருக்கலான்ற? வெளியில போன்னு என்னைக்கு சொன்னாங்களோ அன்னிக்கே நாம இந்த வீட்டை விட்டு போயிருந்தா இவ்ளோ அசிங்கம் நடந்திருக்காதுல்ல. என்னடி சப்போர்ட்டா பேசுற? ஓஹோ, உன் காதலுக்கு ஒத்து ஊதுறாங்கல்ல, அதான் சப்போர்ட் பண்றியா? உன் கல்யாணம் அந்த விமல் கூட நடக்காது. அப்படி யாராவது வந்து சப்போர்ட் பண்ணி நடத்தி வச்சா அன்னிக்கே நான் தூக்குல தொங்கிடுவேன், ஜாக்கிரத.
இன்னும் ஏமா இவ கூட பேசிட்டு இருக்க? இவ காதல் மயக்கத்துல இருக்கா. நீ செத்தா கூட இவளுக்கு அவ காதல் தான் முக்கியம், அந்த விமல் தான் முக்கியம்னு சொல்லுவா. நீங்க வாங்க, நம்ம கிளம்பலாம்.
ரேவதி, எல்லாம் தெரிஞ்ச நீயே இப்படி பேசலாமா?
அக்கா, எல்லாம் தெரிஞ்சதுனாலதான் நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு கிளம்புறேன்.
வேணா ரேவதி, உங்களுக்கு கல்யாணத்தை நாங்க பண்ணி வைக்கிறோம். வீணா வீட்டை விட்டு வெளியே போய் உங்க வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்காதீங்க.
கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றீங்க. இப்பெல்லாம் கல்யாணம் கல்யாண மண்டபத்துல நடக்கிறது இல்ல, கோவிலையும் போலீஸ் ஸ்டேஷன்லயும் தான் நடக்குது. அவ்வளவு ஏன், லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன தெரியுமாக்கா? கல்யாணமே பண்ணிக்காம ஒன்னா வாழறாங்க. ஏன் குழந்தைங்களை கூட பெத்துக்கிறாங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
அது உண்மைதான் ரேவதி. ஆனா இன்னொரு விஷயத்த நீ மறந்துட்ட. அதை இந்த நேரத்துல உனக்கு ஞாபகப்படுத்தினாதான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போல்லாம் இன்னொரு ட்ரெண்டும் இருக்கு. அது உனக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஃபர்ஸ்ட் நைட் நடத்துவாங்க. ஆனா இந்த காலத்துல ஃபர்ஸ்ட் நைட் முடிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது தெரியுமா? இந்த மாதிரி கொடுமையெல்லாம் உங்க வாழ்க்கையில நடந்துடக்கூடாதுன்னு தான் உடனே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி அனுப்பி வைக்கிறோன்னு சொல்றோம். ரேவதி, உன்னை இது வரைக்கும் ஒரு தடவை கூட நான் தப்பா பேசினதே இல்லை. உன்னை என் தங்கச்சி மாதிரி தான் பாத்துட்டு இருக்கேன். என் புருஷனுக்கு மாத்திரை கொடுக்கறதுக்கு கூட உன்னைதான் நான் கேட்டுக்கிட்டேன். ஏன்னா உன் மேல எனக்கு அவ்வளோ நம்பிக்கை. காயத்ரி விமலை காதலிச்சிட்டு இருக்கா. காதல் நெருப்பு மாதிரி, பார்த்தவனையும் விடாது, தொட்டவனையும் விடாது. உங்க அம்மா, நீ, ஏன் முத்துப்பாண்டியும் சேர்ந்து காயத்ரியோட காதல பிரிக்க தான் பாக்குறீங்க. பிரிக்கலாம், தப்பில்ல. ஆனா அப்படி பிரிச்சா ரெண்டு உயிர் தான் போகும். அது பரவாயில்லையா உங்களுக்கெல்லாம்? நான் மட்டும் ரெண்டு பேர்கிட்ட பேசி சமாதானம் பண்ணி உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணதுனாலதான் அவங்க ரெண்டு பேரும் இப்ப உயிரோடவே இருக்காங்க. நாம நல்லது செஞ்சா எல்லாமே நல்லதா தான் நடக்கும். நம்ம கெட்டது செஞ்சா கெட்டதா தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா உங்க அம்மா கெடுதல் பண்ணியும் நானும் பாட்டியும் என் புருஷனும் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறோமே. இதுக்கு மேல சொல்றதுக்கு வேற ஒண்ணுமே இல்ல ரேவதி. முடிவு உன் கையில தான் இருக்கு. யோசிச்சு முடிவு பண்ணு. நீ உள்ள போனா உன் கூட எல்லாருமே உள்ள வருவாங்க. நீ வெளியில போனா எல்லாரும் உன் பின்னாடியே வந்துருவாங்க. உனக்கு தோன்றதை செய்.
அம்மாடி, உனக்கு ரொம்ப பெரிய மனசுமா, நீ நல்லா இருக்கணும். நீ ஏன் எப்போ இவங்களை கூட்டிட்டு போன்னு சொல்றியோ அது வரைக்கும் நான் இந்த பக்கமே வரமாட்டேன்.
கவலைப்படாதீங்க தாத்தா, இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நீளமே சொந்தமடா, ஆடி அடங்கும் ஆடி அடங்கும் வாழ்க்கையடா.
ம். ஏய்,
எந்திரா.
வணக்கம் சார்.
என்ன தனியாக புலம்பிகிட்டு இருக்க?
புலம்பல சார், பாட்டு பாடிட்டு இருந்தேன்.
பாட்டா? இந்த நிலைமையில உனக்கு பாட்டு கூட வருதா?
<laughs> சார், நான் பாடினது டூயட் பாட்டு இல்லை சார், வாழ்க்கை பாட்டு. ஒவ்வொருத்தரும் பாட வேண்டிய பாட்டு.
அப்படியா? என்ன பாட்டுன்னு சொல்ல, நானும் கேட்டுக்கிறேன்.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா. <laughs> என்ன சார் சிரிக்கிறீங்க?
6 அடி நிலம் சொந்தம்னு பாடினது அந்த காலத்துக்கு வேணால் பொருந்தும். ஆனால் இந்த காலத்தில் எலக்ட்ரிக் மயானத்தில் எரித்து ஒரு கைப்பிடி சாம்பல் தான் கொடுக்குறாங்க. இந்தா, இதில் பிரியாணி இருக்குது, சாப்பிடு.
திருடன் மேலே கருணை காட்டுற, அதுவும் உங்கள் தங்கச்சியை கொலை செஞ்ச கொலகாரன் மேலே கருணை காட்டுற ஒரே இன்ஸ்பெக்டர் நீங்கள் தான் சார்.
நான் கருணையும் காட்டுவேன், கோவம் வந்தால் சூக்காலில் மிதி மிதின்னு மிதிப்பேன்னு தெரியும்ல.
ஐயோ, கேள்விப்பட்டிருக்கேன் சார். ஏன் நான் கூட உங்ககிட்ட அடி வாங்கியிருக்கேனே, அதை நீங்கள் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன் சார்.
உன் ஒய்ஃப் காவியா இப்போ எங்கே இருக்கா?
சார், அவ சரியான தில்லாலங்கடி பார்ட்டி சார். ஜெயிலில் என்னை பார்க்க வந்தப்ப ரொம்ப நல்லவ மாதிரி என்னமா நடிச்சா. ஏன் எல்லாருக்கும் தண்ணி காட்டுற நீங்களே அவ பேச்சில் மயங்கி நம்பிட்டீங்களே சார். அவ சொன்னதுக்காக நான் உண்மையை சொல்லலை சார். உண்மையை சொல்லு, உன்னை வெளியே கொண்டு வரேன்னு சொன்னா. அதை நம்பி நானும் உண்மையை சொல்லிட்டேன் சார். பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அவள் இந்த பக்கமே வரலையே
காவியா இப்போ எங்கே இருக்கா?
சார். சத்தியமாக எனக்கு தெரியாது சார். ஆனால் அவளை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் சார்.
ஏன்
அவ 2-3 இடத்துல தங்குவா சார். யாருக்காவது சந்தேகம் வந்தால் இடத்த மாற்றிடுவா சார்.
அவளை கெட்டவன்னு சொல்கிற, ஆனால் உங்கள் அம்மாவுக்கு சோறு போட்டு பார்த்துட்ருக்கா.
என்ன சார் புது கதையா சொல்கிறீங்களா? <laughs> சார், மறுபடியும் அவ உங்களை ஏமாத்திட்டாளே சார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா சார்? என் அம்மா அப்பா எப்போவோ செத்து போயிட்டாங்க சார். சார், நான் இப்போ மட்டும் இல்லை சார், சின்ன வயசில் கூட நான் ரொம்ப கெட்டவன் சார். பணம் கொடுக்கலன்னு அப்பாவே அடிச்சிருக்கேன்னா பார்த்துக்குங்களேன். ஆனால் எங்கள் அப்பா அம்மா ரொம்ப நல்லவங்க சார். என்னை இந்த மாதிரி ஜெயிலில் பார்க்கக்கூடாதுன்னு தெரிஞ்சு தான் முன்னாடியே செத்து போயிட்டாங்க போல இருக்கு
அப்போது வீட்டில் இருந்தது காவியாவுடைய அப்பா இல்லை அவங்க அம்மாவாக இருக்குமோ?
சார். அவளுக்கு அம்மா அப்பா சொந்த பந்தம் அப்படிலாம் யாருமே கிடையாது சார். கேட்டால் நான் ஒரு அனாதை, எனக்கு யாருமே இல்லைன்னு வேற சொல்லுவா சார்.
அப்போது உள்ளே இருந்தது எங்கள் அம்மாவாக இருக்குமோ? கிஷோர், மரியாதையாக கேட்குறேன், உண்மையை சொல்லு, அவள் எங்கே இருக்கா?
சார், சாமி சத்தியமா நான் இவ்வளோ நேரம் சொன்னது எல்லாமே உண்மைதான் சார். என்னை நம்புங்க சார்.
டேய், காவியா கொடுத்த நம்பருக்கு ஃபோன் செஞ்சால் ஃபோன் போகலை. மரியாதையாக அவளுடைய உண்மையான நம்பரை சொல்லு.
சார், அவகிட்ட 10 சிம் இருக்கு சார். எப்போ எந்த நம்பரில் இருப்பான்னு சொல்லவே முடியாது சார்.
அப்போ அவளோட பர்சனல் நம்பர் நீ சொல்ல மாட்ட, அப்படி தானே?
சார் இல்லை சார், அவ நம்பர் என்கிட்ட இல்லை சார். என்கிட்ட ஃபோன் எங்கே சார் இருக்கு? என்னை நம்புங்க சார்.
டேய், நம்ப மாட்டேன். உன்ன மாதிரி திருடங்க 100 நம்பர் கூட பார்க்காம சொல்லுவாங்க. சொல்கிறா,
சார் இல்லை சார், எனக்கு தெரியாது சார்.
மரியாதையாக சொல்லிரு.
சார் சத்தியமாக எனக்கு தெரியாது சார்.
அடி வாங்கி சாவாத, மரியாதையாக சொல்லிருங்கிறேன்.
சார் நான் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்
என்ன என்ன?
சொல்லு
சார்
சொல்லு, வாடா எந்திரா, சொல்றா சொல்றா சொல்லு
சார் அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார்,
சொல்றா.
சார் எனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையும் சொல்லிட்டேன் சார். அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க
ஏய், காவியா நம்பர் சொல்ற வரைக்கும் உன்னை அடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். சொல்லு, சொல்றா, சொல்லு
சார். சொல்லிட்டேன் சார், சொல்லிட்டேன் சார்.
சொல்லு, number சொல்றா சொல்றா.
சார் sir 98405.
இந்த நம்பரை வச்சு காவியாவை பிடிச்சே ஆகணும். அப்போதான் என் அம்மா எனக்கு கிடைப்பாங்க.
கடவுளே, மறுபடியும் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இவர்கிட்ட எப்படியாவது பேசி சமாதானப்படுத்தணும். எங்க மாத்திரை சாப்பிட்டீங்களா? நான் எடுத்து கொடுத்தாலே மாத்திரை சாப்பிட கஷ்டப்படுவீங்க. நீங்க எங்க சாப்பிட்டுருக்க போறீங்க? இந்தாங்க மாத்திரை சாப்பிடுங்க. ஏங்க உங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்தாங்க மாத்திரை போடுங்க. இந்தாங்க மாத்திரை போடுங்க. இப்படி ஒவ்வொரு தடவையும் நீங்க கோவப்பட்டுக்கிட்டே இருந்தா உங்க உடம்பு என்னத்துக்கு ஆகும்?
என்ன பத்தி என் உடம்ப பத்தி உனக்கு கவனம் இருந்தா அக்கறை இருந்தா இப்படிலாம் செய்வியா?
இங்கிருந்து போறப்போ கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி இனிமே மாரியம்மா குடும்பம் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, எக்கேடு கெட்டாவது எங்கேயாவது போய் தொலையட்டோன்னு எத்தனை தடவை சொன்னேன், கேட்டியா? தெருவுல இருக்கிற சனியனை வீட்டுக்குள்ள கொண்டு வந்த மாதிரி இல்ல, தலையில எடுத்து வச்சுக்கிட்ட மாதிரி இல்ல செஞ்சிருக்க. அவங்க வெளியே போனா எங்க பாட்டி அவங்கள தடுத்துருவாங்களோன்னு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா கடைசியில நீயே இந்த வீட்டுக்கு நிம்மதி இல்லாம பண்ணிட்ட.
ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க?
வேற எப்படி பேச சொல்ற சொல்லு, வேற எப்படி பேச சொல்ற? மூட்டை முடிச்ச கட்டி பெட்டியோட கிளம்ப தயாரா இருந்தவங்கள தடுத்து வெத்தலை பாக்கு வச்சு மறுபடியும் வீட்டுக்குள்ள எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்க. போ, போய் படுக்க வச்சு தினமும் தாலாட்டு பாடிட்டு வா, நல்லா படுத்து தூங்குவாங்க.
நான் என்ன சொல்லி உங்களுக்கு என் நிலைமைய புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க.
உன் நிலைமை எனக்கு நல்லா புரியுது, ஆனா ஏன் நிலைமை தான் உனக்கு புரியல. புரியலையா இல்ல புரிஞ்சுகிட்டு புரியாத மாதிரி வேஷம் போடுறியான்னு தெரியல. ஒரு வகையில பார்த்தா அந்த மாரியம்மாவை கூட நம்பிடலாம், ஆனா உன்னைத்தான் நம்ப முடியல. ஏன்னா மாரியம்மா துரோகி, நீ நம்பிக்கை துரோகி. துரோகிய கூட மன்னிச்சிடலாம், ஆனா நம்பிக்கை துரோகிக்கு மன்னிப்பே கிடையாது. உன்னை மன்னிக்கவும் மாட்டேன், இனிமே உன் கூட பேசவும் மாட்டேன்.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? இவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்தது போதாதா? இதுக்கு மேல உங்க பிரிவை என்னால தாங்க முடியாதுங்க.
என்ன பண்றது, நம்ம சேர்ந்து இருக்கிறத விட பிரிஞ்சிருக்கிறதா நல்லதுன்னு அந்த கடவுள் நினைக்கிறார் போல் இருக்கு. நீ நல்லா இருந்தப்போ நான் எங்கேயோ பிரிஞ்சிருந்தேன். திரும்பி வந்ததும் குழந்தை இறந்ததுனால என் மேல கோவப்பட்டு நீ பேசாம பிரிஞ்சிருந்த. உன் கோவம் குறைஞ்சு ஒன்னா வாழணும்னு ஆசைப்பட்டப்போ நான் ஜெயிலுக்கு போயிட்டேன். நான் ஜெயில இருந்து வந்தப்போ நீ மஞ்ச புடவை கட்டி அம்மனுக்கு விரதம் இருந்த. அப்பவும் நம்ம பிரிஞ்சுதான் இருந்தோம். எல்லாம் முடிஞ்சு இனிமே நல்ல காலம்தான் சேர்ந்து வாழலான்னு ஆசையா இருந்தா என் பேச்ச கேட்காம என் நிலைமை புரியாம மறுபடியும் அந்த பிசாச வீட்டுக்குள்ள வச்சுக்கணுங்கிறியே, இனிமே உன் கூட நான் எப்படி சேர்ந்து வாழ முடியும்? உன் கூட சேர்ந்து வாழறதுக்கு இனிமே எந்த நிலைமையும் வராது. போ, அந்த மாரியம்மாவுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இரு.
நான் என்ன சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலங்க. நம்ம நல்லதுக்காக தான் நான் மாரியம்மாவை நம்ம வீட்டுக்குள்ள சேர்த்தேன். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க.
என்னது நல்லதுக்காகவா? எது நல்லது? மாத்திரைய மாத்தி வச்சு என்ன கொல்ல பார்த்தாளே அதுவா நல்லது? இல்ல அந்த ஸ்வேதா கூட சேர்ந்து உன்னை கொல்ல பார்த்தாளே அது நல்லதா? நம்ம குடும்பம் நீ நான் நல்லா இருக்க கூடாதுன்னு உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்றாங்களே அதுதான் நல்லதா? அரக்க ஆசைப்பட்டான்னு சாகா வரம் கொடுத்த சிவனையே அழிக்க பார்த்தானே அந்த மாதிரி இந்த மாரியம்மானால நாம அழிய போறோம்.
இல்ல மாரியம்மா இந்த வீட்டுல இருக்க போறா, நாம தெருவுல பிச்சை எடுக்க போறோம்.
நல்லது செய்யற நமக்கு அப்படி ஒரு நிலைமை வராதுங்க.
உதவி கேட்கிறவங்களுக்கு நம்மளால முடிஞ்சதை உதவி செய்யலாம், அது தப்பு இல்ல. அதுக்காக நம்ம வீட்டு பீரோ சாவியே எடுத்து அவங்க கையில கொடுத்தோம்னா அதுக்கப்புறம் நாம நடுத்தெருவுக்கு தான் வரணும். அந்த கதை தான் நம்ம வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு.
இல்லைங்க, தயவு செஞ்சு நீங்க அப்படி நினைக்காதீங்க. பாவம், கல்யாண வயசுல இருக்கிற பொண்ணுங்க தெருவுக்கு போனா அந்த பாவம் நமக்கு தானே வரும். எந்த ஜென்மத்துல எந்த பாவம் செஞ்சேனோ, ஏற்கனவே நம்ம குழந்தைய இழந்து தவிச்சிட்டு இருக்கோம். இப்ப மறுபடியும் பாவம் செஞ்சு அந்த பாவத்தால நமக்கோ நம்மளோட எதிர்காலத்துக்கோ எதுவும் ஆகக்கூடாதுன்னு பயந்துதான் அவங்கள கொஞ்ச நாள் வீட்டுல தங்க வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்கும் மேல புருஷன் இல்லாம தனியா வாழ்ந்துட்டு இருக்கிற மாரியம்மா வீட்டை விட்டு போகும்போது ஏதாவது சாபம் கொடுத்தா அந்த சாபம் அப்படியே பளிச்சிருங்க.
சாபம் பலிக்கிறது அழிக்கிறது எல்லாம் நல்லவங்க சொன்னாதான் நடக்கும். இந்த மாதிரி கேவலமானவங்க சொன்னாங்கன்னா அதனால நமக்கு அழிவு வராது. யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் அழிவு வரும். புரிஞ்சுக்கோ.
எது எப்படியும் ரேவதி காயத்ரி கல்யாணம் முடியற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க ப்ளீஸ்.
நீ என்ன வேணா பண்ணிக்க, இந்த வீடு எக்கேடு கெட்டாவது போகட்டும்.